எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை தை மாதம் முதல் நாள். இந்த நாளில் நாம் அவசியம் வாங்கக்கூடிய சில பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்க போகிறோம். பதிவை முழுமையாக பாருங்கள். நம்மளுடைய பெரியவங்க வீட்டில் சொல்லுவாங்க, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னுட்டு. ஒருத்தருடைய வாழ்க்கையிலே அடுத்த கட்டத்திற்கு நகர்வதற்கு இந்த தை மாதம் முதல் படியாக இருக்கும். உங்களுடைய காரியங்கள் எதுவாயினும் சரி, இப்போ நீங்கள் சொந்தமாக தொழில் செய்யணும்னு விரும்புகிறீங்க, திருமணத்திற்கு வரன் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஒரு நிலம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரியான சுபகாரிய நிகழ்வுகளுக்கும் உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கான நிகழ்வுகளுக்கும் இந்த தை மாதம் மிக மிக அற்புதமான மாதம். இந்த தை மாதத்திலே தொழில் தொடங்கினீர்கள் என்று சொன்னால் அந்த தொழிலில் லாபம் நீங்கள் ஈட்டலாம். இந்த தை மாதத்திலே வரன் பார்க்க தொடங்கினீர்கள் என்றால் சீக்கிரமா திருமணம் நடந்து முடியும். இந்த தை மாதத்திலே நிலம் வாங்க பார்க்குறீங்க, வீடு வாங்க பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் சீக்கிரமா நிலம், மனை ஆகியவை அமையும். இந்த மாதிரியான மனிதனினுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கான கட்டத்தை கொடுப்பதற்கான முதல் படியை இந்த தை மாதத்தில் நீங்கள் ஆரம்பிக்கலாம். அப்பேற்பட்ட தை மாதத்தின் முதல் நாளை நாம் ரொம்ப உற்சாகத்தோடும் பயபக்தியோடும் வரவேற்க வேண்டும். அப்படி வரவேற்றோம் அப்படின்னு சொன்னா இந்த தை மாதம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பாக அமையும். மேலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுமைக்கும் உங்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய ராஜ யோகமாகப்பட்டது வந்த வண்ணமே இருக்கும். என்னென்ன செய்யலாம் அப்படின்ட்டு இந்த பதிவில் விளக்கமாக பார்ப்போம். சில பொருட்களை வாங்கி வைப்பது நம்மளுடைய சேனல்லையே பல பதிவுகளில் நான் சொல்லியிருக்கேன். ஒரு சுப நாள் வருகிறது என்று சொன்னால் சில பொருட்களை வாங்கி வைங்க அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த வஸ்துக்களை நாம் வாங்கி வீட்டில் வைக்கும்போது அந்த சுப நாளுக்குரிய இறைவன், அந்த தெய்வம் நமக்கு அந்த அந்த வஸ்துக்களில் வந்து இறங்கி நமக்கு அருள் கொடுப்பார். உதாரணத்துக்கு வெள்ளிக்கிழமை உப்பு வாங்கி வைங்கன்னு சொல்லுவோம். வெள்ளிக்கிழமை என்பது மகாலட்சுமி தேவிக்கு உரித்தான ஒரு கிழமை. அந்த கிழமையில நம்ம உப்பு வாங்கி வச்சா அந்த உப்பில் லக்ஷ்மி இருக்கிறாள். ஸோ நம்ம வாங்கி வைக்கும்போது லக்ஷ்மி கடாட்சம் பரிபூரணமாக இருக்கும். இது மாதிரி ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு விசேஷத்திற்கும் ஒவ்வொரு விதமான வஸ்துக்கள் இருக்கிறது. அதை நாம் வாங்கி வைக்கும்போது சிறப்பு.
இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் திருநாளாகப்பட்டது செவ்வாய்க்கிழமையில் வருகிறது. செவ்வாய் என்பது அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு உரிய கிழமை. இந்த செவ்வாய் கிழமையில் நாம நிலம், வீடு வாங்கக்கூடிய முயற்சிகளில் ஈடுபட்டால் அது பலிதமாகும். இந்த செவ்வாய்க்கிழமைகளில் நாம முருகப்பெருமானை வழிபட்டால் எண்ணற்ற நன்மைகளை பெறலாம். இதில் இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த பொங்கல் வர்றதுனால நீங்கள் முதல்ல வாங்கக்கூடிய பொருள் துவரம்பருப்பு. செவ்வாய் பகவானினுடைய தானியமாக துவரம்பருப்பு வருகிறது. துவரம்பருப்பு அனைவரின் வீட்டிலும் இருக்க வேண்டும். கொஞ்சமாவது ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த துவரம் பருப்பு என்பது லக்ஷ்மியின் அம்சம். அப்பேற்பட்ட செவ்வாய் பகவானுக்கு உரிய இந்த துவரம் பருப்பை பொங்கல் திருநாள் அன்று வீட்டில் வாங்கி வைத்தோம் என்று சொன்னால் வீட்டில் சகலவிதமான செல்வங்களும் தாண்டவமாடும். இன்னொன்று, தேவி மகாலட்சுமி குடிகொண்டிருக்கும் நூத்தி எட்டு பொருட்களிலே துவரம்பருப்பு முதன்மையானது. அதனாலதான் வீடு பால் காய்ச்சும் போது தானியங்கள்ல துவரம்பருப்பு, அரிசி ஆகியவற்றை வைக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமணமாகி ஒரு பெண் வீட்டுக்கு வராங்கன்னா அவள் கையில துவரம்பருப்பை கொட்டி அள்ளி வைக்க சொல்றோம். ஏன்னா துவரம்பருப்பு எனும் தானியத்தில் அந்த மகாலட்சுமி குடிகொண்டிருப்பதாக ஐதீகம். எனவே துவரம்பருப்பை வாங்கி வைங்க இந்த பொங்கல் திருநாள் அன்று. ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பொங்கல் திருநாள் அன்று கல்லுப்பை வாங்கி வைப்பதும் சிறப்பு. ஏன்னா மகாலட்சுமிக்கு உரிய கிழமைகள்ல வெள்ளிக்கிழமை மட்டுமல்ல செவ்வாய்க்கிழமையும் உண்டு. செவ்வாய் வெள்ளி இந்த ரெண்டு கிழமைகளும் தேவி மகாலட்சுமிக்கு மிகவும் உரித்தான கிழமைகள். எனவே இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் பொங்கல் திருநாள் வரதுனால உப்பு வாங்கி அதை பெண்கள் அவர்களுடைய கையால் அள்ளி, ரெண்டு கையால் அள்ளணும். ஏங்க அள்ளணும் அப்படின்னா நம்ம உள்ளங்கையில மகாலட்சுமி குடிகொண்டிருக்கிறாள். அதனாலதான் பெண்களின் உள்ளங்கையில் அள்ள வேண்டும். ஏன்னா ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மகாலட்சுமியின் உருவம், மகாலட்சுமியின் அம்சம் அப்படிங்கிறதுனால பெண்கள் அவர்கள் வந்து ரெண்டு கையால் அள்ளி அந்த உப்பை அள்ளி உப்பு பாத்திரத்துல கொட்டி வைக்கணும் இந்த பொங்கல் திருநாள் அன்று. ஸோ நீங்கள் வாங்க வேண்டிய ரெண்டாவது பொருள் கல்லுப்பு. முதல்ல துவரம்பருப்பு, அடுத்து கல்லுப்பு. மூணாவது பொருள் என்னன்னா வெல்லம் வாங்கி வைப்பது.
வெல்லம் என்பது இனிப்பு சுவையுடைய ஒரு பொருள். இதனுடைய நிறம் மஞ்சள். இது குருவினுடைய ஒரு காரகத்துவம் உடைய ஒரு பொருள். சர்க்கரை, இந்த வெள்ளை சீனி சர்க்கரை வந்து சுக்கிரனின் காரகத்துவம். இந்த வெல்லம் அப்படிங்கிறது இந்த குண்டு வெல்லம் சொல்றாங்க இல்லையா, அது வந்து குருவினுடைய காரகத்துவம். அதனால வெல்லத்தை வாங்கி நாம் அந்த பொங்கல் திருநாளில் வச்சோம்னா குருவருள் கிடைக்கும். குரு பகவானினுடைய அருளால் உங்களுடைய வாழ்க்கையிலே சகல விதமான நலன்களும் கிடைக்கும். குருவருளே திருவருள் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பார்க்க கோடி நன்மை. குருவின் அருளை நீங்கள் பெற்றுவிட்டால் எந்த துன்பத்தையும் நீங்கள் சமாளிக்கலாம். நவகிரகங்களிலே எந்த கிரகம் உங்களுக்கு பாதகமாக இருந்தாலும் குரு மட்டும் சிறந்த முறையில் உட்கார்ந்து விட்டார் அப்படின்னு சொன்னா எந்த கிரகத்தை பத்தி நீங்க கவலைப்படவே தேவையில்லை. ஏன்னா உருவமைப்பிலும் சரி, ஒளி உமிழும் தன்மையிலும் சரி, குரு பகவானே மற்ற கிரகங்களை காட்டிலும் அதிகப்படியானவர். அதிகமாக ஒளியும் உமிழ்வார், அதிகப்படியான உருவமைப்பு, அதாவது பெரிய கிரகம் வியாழன் கிரகம், சரிங்களா? அதனாலதான் நாம வந்து என்ன சொல்றோம்னா குருவருளை பெற வேண்டும். இந்த தை ஒன்று மட்டும் இல்லைங்க, மாதந்தோறும் பிறக்க இருக்கிற முதல் நாள்ல என்ன பண்ணணும்னா மஞ்சள் நிற இனிப்பு பொருள், நாம் என்ன சொல்லணும்னா லட்டு, அதை வந்து பிரசாதமா மக்களுக்கு கொடுங்க. சுவாமிக்கு படைச்சு கும்பிட்டு பிரசாதமா மக்களுக்கு கொடுங்க. இந்த வட இந்தியர்கள் மார்வாடிகள்லாம் இதை செய்வாங்க. அவங்க மேக்சிமம் லட்டு படைச்சு லட்டை வந்து கொடுப்பாங்க. அந்த லட்டு அப்படிங்கிறது குருவின் அருள் பெற்ற ஒரு வஸ்து. இதை நாம மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது குருவருள் நமக்கு கிடைக்கும். அதனால இந்த அதனாலதான் இன்னொன்னு சொல்றேன் பாருங்க, பொங்கல் திருநாள்ல சக்கரை பொங்கல் வைக்கிறோம் இல்லையா, அது என்ன என்ன நிறத்தில் இருக்கும்? மஞ்சள் நிறத்தில் இருக்கும். அதுவும் குருவின் அருளை நாம் பெறுவதற்காக தான் செய்கிறோம். அதனால வெல்லம் வாங்கி வையுங்கள். மூன்றாவது. நாலாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நெய். சுத்தமான நெய்யை வாங்கி வையுங்கள். இந்த நெய் ஆகப்பட்டது லக்ஷ்மியின் அம்சம். சுத்தமான பசு நெய்யில் ஒரு தீபம் ஏற்றினாலும் நூறு தீபம் ஏற்றியதற்கு சமம். அதனாலதான் நான் ரொம்ப உன்னிப்பா அதை பத்தி சொல்லுவேன். ஒரு பசு நெய் தீபம் ஏற்றினாலும் சுத்தமான நெய்யை கொண்டு ஏற்றுங்க அப்படின்னு. ஏன்னா இப்போ கடைகளில் விற்கிற அந்த நெய் தீபங்கள் எந்த அளவுக்கு சுத்தமானது தரமானதுன்னு தெரியாது. அதனால் அதன் பின்னாடி போகாமல் நாமளே முடிஞ்ச அளவுக்கு தயார் பண்ணி அந்த சுத்தமான பசு நெய்யாக பார்த்து வாங்கி அதில் தீபம் ஏற்றுங்க. அதனால் நெய் ஒரு டப்பா வாங்கி வச்சுக்கிட்டு இந்த தை மாதம் முழுவதும் வீட்டில் தீபத்தை ஏற்றுங்க. காலை பிரம்ம முகூர்த்தத்திலும் மாலை விஷ்ணு முகூர்த்தத்திலும் தீபத்தை ஏற்றி வணங்கினீர்கள் என்று சொன்னால் சகல விதமான நலன்களையும் நீங்கள் பெறலாம்.
இது மிக முக்கியமான இன்னொரு ஒரு விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையிலே எவ்வளவு துன்பம் இருந்தாலும் துயரம் இருந்தாலும் சரி, அது தீரணும். இந்த மாதத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்கணும். ஆக்சுவலாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் மார்கழி மாதம் பிறந்தாலும் கூட தை மாதத்தில் இருந்து தான் எல்லாருமே எல்லா நல்ல காரியங்களையும் தொடங்குவாங்க. அதனால் இந்த வருடத்தின் முதல் நாளுனே இந்த தை ஒன்றை சொல்லலாம். அதனால் ஒரு தேங்காய் வாங்கி பிள்ளையாருக்கு உடைச்சிருங்க. ஒரு காரியம் தொடங்குவதற்கு முன்னாடி அந்த காரியம் வெற்றியாக வேண்டும் என்று தேங்காய் தேங்காய் வாங்கி பிள்ளையாருக்கு உடைத்து, இது பேர் சிதறு தேங்காய்னு சொல்லுவோம். சிதறு தேங்காய் போட்டு நீங்கள் கும்பிட்டுட்டு நீங்கள் உங்களுடைய காரியங்களுக்கு வெளியே செல்லும் பொழுதும் அல்லது அந்த மாதத்தை தொடங்கும் போதும் அல்லது அந்த மா அந்த ஆண்டை தொடங்கும் பொழுதும் அதில் எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் உங்களுக்கு வெற்றியாவதற்கு இறைவனின் திருவருள் நிச்சயமாக துணை புரியும். அதனால் நான் சொன்ன இந்த ஐந்து பொருட்களை கட்டாயம் வாங்குங்கள், சிறப்பான பலன்களை பெற்றிடுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.